சுந்தரவன காட்டுல பனிக்காலம் தொடங்க ஆரம்பிச்சது. பனிக்கால தொடக்கத்திலேயே காடு முழுவதும் பனியால சூழ்ந்திருந்துச்சு. குளிர்ந்த காற்றும் வீசிக்கிட்டே இருந்ததுனால அங்கு வாழ்ந்த பறவைகள் பனிக்காலத்தையும் குளிரையும் சமாளிக்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. சாருக்குருவி தன்னுடைய வீட்டுல மூன்று முட்டைகளையும் இட்டிருந்துச்சு. டோனு, குளிர்ந்த காற்று வேகமா வீசிக்கிட்டே இருக்குது. நம்ம வீடு வேற விழுந்துருமோன்னு பயமா இருக்குது. என் இறக்கைகள் கூட பனியில உறைஞ்சு போயிடுமோன்னு தோணுது. முடிஞ்ச வரைக்கும் இந்த முட்டைகளை சூடா வைக்கணும். இல்லைன்னா நம்ம குழந்தைங்க இந்த உலகத்தை பார்க்கவே முடியாம போயிடும்.
என்ன சாரு இப்படி சொல்ற? நானும் முயற்சி பண்ணி பாக்குறேன். வீட்டோட துளைகளை அடைக்க முடியுமான்னு பாக்குறேன். இந்த பனி வேற நிக்கவே மாட்டேங்குது. பனி பெஞ்சுக்கிட்டே இருக்குது.
பிறகு டோனு குருவி தன்னுடைய வீட்டின் வெளியே வந்து பனிக்குவியலுக்கிடையில ஏதாவது உணவு கிடைக்குமான்னு தோண்டி பார்த்துக்கிட்டே இருந்துச்சு.
அட கடவுளே, என்னால தோண்டவே முடியல. எல்லா தானியங்களும் புழுக்களும் இந்த பனிக்குள்ள புதைஞ்சு போச்சு. உணவு கிடைக்கலன்னா உடம்பு சூடும் குறைஞ்சு போயிடும். எனக்கு இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியல கடவுளே.
பிறகு டோனு குருவி ஏதாவது உதவி கிடைக்குமான்னு குர்குர் ஆந்தை வீட்டுக்கு போனது. குர்குர் ஆந்தை அதனுடைய வீட்டுல இருந்துச்சு.
ஆந்தையாரே, நீங்க எப்படியாவது எனக்கு உதவி செய்யுங்க. என்னுடைய மனைவி சாரு வீட்டுல மூன்று முட்டைகளை இட்டிருக்கா. பனியால ரொம்பவே கஷ்டப்படுறா. இந்த பனியில முட்டைகளும் உறைஞ்சு போயிடுமோன்னு பயமா இருக்குது. முட்டைகளை சூடா வைக்கிறதுக்காக நீங்க எப்படியாவது எனக்கு உதவி செய்யுங்க. உடம்ப சூடா வைக்கிறதுக்கு என்கிட்ட உணவு கூட இல்ல.
டோனு, நான் சொல்றத கவனமா கேளு. இந்த குளிர்காலத்துல உணவு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். முட்டைகளை சூடா வைக்கணும்னா என்கிட்ட ஒரே ஐடியா இருக்கு. அந்த இருண்ட குகைக்குள்ள நெருப்பு புல் இருக்கு. அந்த நெருப்பு புல்லை நீ எடுத்துட்டு வந்தீன்னா உன்னுடைய முட்டைகளை நீ சூடா வச்சிருக்கலாம்.
குர்குர் ஆந்தை அப்படி சொன்னதை கேட்டதுமே டோனு குருவி கருப்பு குகை இருக்கும் இடத்தை நோக்கி பறந்து போய்கிட்டே இருந்துச்சு. டோனு குருவி போய்கிட்டே இருக்கும்போது காற்றின் வேகமும் ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு. பனிப்பொழிவும் ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு. டோனு ஆன நம்பிக்கையை இழக்காம முன்னோக்கி போய்கிட்டே இருந்துச்சு.
நான் பறக்க போறதை நிறுத்துறதே இல்லை. நான் சாருவையும் என்னுடைய குழந்தைங்களையும் கண்டிப்பா காப்பாற்றணும். நான் எப்படியாவது நெருப்பு புல்ல கொண்டு வரணும்.
அப்படி பேசிக்கிட்டு டோனு குருவி தன்னுடைய தைரியத்தை இழக்காம பறந்துகிட்டே இருந்துச்சு. பிறகு ஒரு வழியா டோனு குருவி அந்த அடர்ந்த குகை கிட்ட வந்துச்சு. குகைக்கு முன்னாடி காலுக்காகமோ ராணிக்காகமோ நெருப்பை மூட்டி அந்த நெருப்புல குளிர் காஞ்சிக்கிட்டே இருந்தாங்க.
வணக்கம் காலு அண்ணா, எனக்கு கொஞ்சம் நெருப்பு வேணும், கொஞ்சம் புல்லும் வேணும். இல்லைன்னா என் குழந்தைங்க முட்டையிலேயே இறந்து போயிடுவாங்க.
வணக்கம் டோனு, நாங்க புல்லு யாருக்கும் இலவசமா கொடுக்கறது இல்ல. இந்த புல்ல பனிக்காலத்துல இருந்து காப்பாத்த நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கோம். உனக்கு இந்த புல்லு வேணும்னா காட்டுல இருந்து பத்து புழு பூச்சிகளை எடுத்து கொண்டு வா. பிறகு நாங்க இந்த புல்ல தாரோம்.
ஆமா ஆமா காலு, நீங்க சொல்றது சரிதான். இந்த காட்டுல உள்ள எல்லாருக்கும் சும்மா புல்ல கொடுக்க நம்ம என்ன ஆசிரமமா நடத்துறோம்? டோனு, நீ போய் காட்டுல இருந்து புழுக்களை எடுத்துட்டு வா. பிறகு நாங்க இந்த புல்ல தரலாம். ஆனா காலு அண்ணா, என்னுடைய குழந்தைங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்களே. நான் இந்த பனிக்காலத்துல எங்க போய் புழுக்களை தேட முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாத டோனு. உனக்கு புல் வேணும்னா நீ புழுக்களை கொண்டு வா, இல்லைன்னா இப்பவுமே இங்கிருந்து போயிடு. இங்க நின்னுக்கிட்டே இருந்தீன்னா நான் உன்னை கொன்னு இந்த பனிக்குள்ளேயே வீசிடுவேன்.
காலுக்காக இப்படி சொன்னதுமே டோனு குருவி ரொம்ப வருத்தத்துடனே தன்னுடைய வீட்டுக்கு வந்துச்சு. சாரு குருவியின் உடல்நிலையும் ரொம்பவே மோசமா இருந்துச்சு.
சாரு, என்ன மன்னிச்சிடு, என்னால புற்களை கொண்டு வர முடியல. அந்த காலுவும் ராணியும் அந்த குகைக்குள்ள இருந்து எல்லா புல்லையும் எடுத்து வச்சிருக்காங்க. காட்டுல இருந்து புழுக்களை கொண்டு வந்து கொடுத்தாதான் நமக்கு புல்ல தருவாங்களா?
டோனு, நீங்க அழாதீங்க. இந்த சமயத்துலதான் நம்ம ரொம்ப தைரியமா இருக்கணும். நீங்க இப்போ இந்த முட்டைக்கு மேல உட்காருங்க. உங்களுடைய முழு சூட்டையும் நம்ம முட்டைக்கு கொடுங்க. எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்கு. நான் போய் எப்படியாவது அந்த நெருப்பு புல்லை எடுத்துட்டு வரேன். பிறகு சாருக்குருவி அங்கிருந்து பறந்து நெருப்பு புல்லை தேடி அந்த குகைக்குள்ள போச்சுது. குகையில எல்லா இடத்துலயும் தேடி பார்த்த சாருக்குருவிக்கு புல் கிடைக்கவே இல்லை. ஆனா சாருக்குருவி நம்பிக்கை இழக்காம புல்லை தேடிக்கிட்டே இருந்துச்சு. பிறகு அடர்ந்த குகைக்குள்ள ஒரு பாறைக்கிடையில கொஞ்சமா நெருப்பு புல் இருக்கிறத சாருக்குருவி பார்த்துச்சு. சாருக்குருவி தன்னுடைய அழகால அந்த புற்களை எடுத்துச்சு. சாருக்குருவி அந்த புற்களோட வெளியில வர்றத காலுக்காகவும் ராணிக்காகவும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு.
ராணி, அங்க பாரு, அந்த சாருவுக்கு எவ்வளவு திமிரு. நம்மள்ட்ட கேட்காமலேயே அந்த புற்களை எடுத்துக்கிட்டு வருது.
ஆமா காலு, அதுக்கு தைரியம் ரொம்பவே அதிகம்தான். அத சும்மாவே விடக்கூடாது.
ஏன் காலு அண்ணா நீங்க இவ்வளவு கொடுமையா நடந்துக்கிறீங்க? இது ஒரு சின்ன புல் தானே. உங்ககிட்ட தான் புற்குவியலே இருக்குது. இந்த புல்லை கொண்டு போனாதான் முட்டைக்குள்ள இருக்கிற என் குழந்தைகளை காப்பாற்ற முடியும்.
அத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல.
அப்படி சொன்ன காலுக்காகவும் சாருக்குருவிய தன் அழகால கொத்தி காயப்படுத்த ஆரம்பிச்சது. அங்க நடந்ததையெல்லாம் ஒரு மயில் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. பிறகு காலுக்காகம் சாருக்குருவியை தாக்க தொடங்கிய உடனே அந்த இடத்துக்கு ஓடி வந்துச்சு. காலு, நீ செய்யறது ரொம்பவே தப்பு. இயற்கையா கிடைக்கிற புல் எல்லாருக்கும் சொந்தமானது. இந்த புல் சாருக்குருவிக்கு தான் சொந்தம். நீ இதுல உரிமை கொண்டாட முடியாது. சாரு, இந்த புல்லை எடுத்துட்டு போய் உன் குழந்தைகளை காப்பாத்து. மயில் இப்படி சொன்னதுமே காலுக்காக ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருந்துச்சு. ரொம்ப நன்றி மயிலக்கா, இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். பிறகு சாருக்குருவி அந்த புல்லை எடுத்துக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்துச்சு. தான் எடுத்துக்கிட்டு வந்த புல்லை தன்னுடைய முட்டைகளுக்கு மேல வச்சு தன் மூச்சு காற்றால அந்த அந்த புல்லை ஊதிக்கிட்டே இருந்துச்சு. இதனால அந்த முட்டைகளும் சூடா ரொம்ப பாதுகாப்பாவே இருந்துச்சு. அப்படியே கொஞ்ச நாட்கள்லயே அந்த காய்ந்த புல்லும் பச்சை நிறமா மாற ஆரம்பிச்சுது. பிறகு அந்த மூணு முட்டையில இருந்தும் அழகான குருவி குஞ்சுகள் வெளியில வந்தாங்க. ஒரு நாள் காலுக்காகத்து வீட்டுல இருந்து கரும்புகைகள் வெளிவந்துட்டே இருந்துச்சு.
காப்பாத்துங்க, வீட்டுல நெருப்பு வந்துருச்சு, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ராணிக்காகமும் காலுக்காகமும் இப்படி சத்தம் போடுறத கேட்டதும் மயில் அங்க வந்துச்சு. காலு, நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன், அளவுக்கு அதிகமா நீ புல்களை வச்சிருக்க, இதனாலதான் உன் வீடு இப்போ தீப்பத்தி எரிஞ்சிச்சு.
ஆமா மயிலக்கா, நான் செய்த தப்பு இப்பதான் எனக்கு தெரியுது. நான் போய் சாரு குருவி கிட்ட இப்பவுமே மன்னிப்பு கேக்குறேன்.
பிறகு காலுக்காகவும் ராணிக்காகவும் சாருக்குருவியின் வீட்டிற்கு போனாங்க. சாருக்குருவியும் அதனுடைய கணவன் டோனுவும் அவங்களோட மூணு குழந்தைங்க கூட ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க.
சாரு, என்ன மன்னிச்சிடு. நான் உனக்கு கொஞ்சம் புல் கூட தரல. உன்னை ரொம்பவே காயப்படுத்தி இருக்கேன். என் வீட்டுல இருந்த புல்லுல நெருப்பு பட்டு வீடே நாசமாயிடுச்சு. நாங்க ரெண்டு பேரும் தங்குறதுக்கு இப்போ எங்க கிட்ட வீடு கூட இல்ல. இந்த குளிரை எப்படிதான் சமாளிக்க போறோம்னு எங்களுக்கு தெரியல.
சரி காலு அண்ணா, அதெல்லாம் போகட்டும். இனிமேலாவது நீங்க யாரையும் காயப்படுத்தாம இருந்தா போதும். நீங்க எங்கேயும் போக வேண்டாம். எங்க வீட்லயே இந்த குளிர்காலம் முடியறது வரைக்கும் நீங்க இருந்துக்கலாம். பிறகு ராணிக்காகவும் காலுக்காகவும் சாருக்குருவிக்கு வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம கிட்ட தேவைக்கு அதிகமான பொருட்கள் இருந்துச்சுன்னா அதை கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்து உதவணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் விருப்பத்திற்கான நேரம். Hi Divya, hi Shalini, hi Neha, hi Dhanshika, hi Jayanthi, hi Karthik, hi Megha. கதை கேட்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. உங்க பேரும் இந்த கதையில இடம் பெறணும்னு விரும்பினீங்கன்னா உங்களுடைய பேரை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.